ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இந்த வீடியோவில் பூ எப்படி கட்டலாங்கிறத இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். முதல்ல நூலை எடுத்துக்கோங்க. நூலை வந்து இந்த ரெண்டு விரல் இருக்குது பார்த்தீங்களா, அந்த ரெண்டு விரலுக்கு நடுவில் வச்சுக்கோங்க. பெரு விரலை அந்த நூலை வந்து பிடிச்சிக்கோங்க. பிடிச்சிட்டு நம்ம ரெண்டு பூவை எடுத்துக்கலாம். மேலே ஒன்று கீழே ஒன்றுமா வச்சுக்கோங்க. பூவை ஒரு சுற்றி சுற்றிக்கலாம். சுற்றிக்கிட்டு நாட் போட போகிறோம். இந்த ரெண்டு விரல் இருக்குது பார்த்தீங்களா, அந்த விரலும் இந்த விரலும் பூவை இப்படி சுற்றி ஒரு நாட்டு ஒன்று போட்டுக்கலாம். நீங்கள் ஃபஸ்ட்டு கட்டும்போது மட்டும் நீங்கள் ரெண்டு நாட் போட்டுக்கணும். மறுபடியும் ரெண்டு பூ எடுத்துக்கோங்க. மேலே ஒன்று கீழே ஒன்றுமா வச்சுக்கோங்க. திருப்பி ஒரு சுற்றி சுற்றிக்கலாம். நம்ம கேப் இருக்குது பார்த்தீங்களா, நீங்கள் வந்து அதை உருட்டி கொண்டு வந்து அந்த பூ பக்கத்தில் வைக்கணும். வச்சுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் நாட் போடணும். அப்போ தான் உங்களுக்கு நெருக்கமாக வரும். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், அவ்வளோ நெருக்கமாக வந்திருக்கு பாருங்கள். இதே போலவே எல்லா பூக்களையும் கட்டிக்கலாம்.
முதல்ல கட்டினீங்கன்னா கொஞ்சம் கேப் கேப்பாக தான் வரும். கட்டிக்கிட்டே இருந்தீங்கன்னா அழகாக கட்டி பழகிடுவீங்க. முதல்ல கட்டையில் கொஞ்சம் கேப் கேப்பாக தான் வரும். நீங்கள் கட்டிக்கிட்டே இருந்தீங்கன்னா அழகாக வந்துடும். பழகிறவங்கன்னா கனகாமரம் இல்லாட்டி முல்லைப்பூவில் கட்டி பழகுங்க. அதுக்கப்புறம் நல்லா வந்துருச்சுன்னா மல்லிகைப்பூவில் நீங்கள் கட்டிக்கலாம். முல்லைப்பூ கனகாமரத்தில் காம்பு வந்து உங்களுக்கு கொஞ்சம் பெருசாக இருக்கும், உங்களுக்கு கட்ட ஈஸியாக இருக்கும். மல்லிகைப்பூவில் காம்பு கொஞ்சம் சின்னதாக தான் இருக்கும், அதனால் கட்ட கொஞ்சம் சிரமமாக இருக்கும். மல்லிகைப்பூ கொஞ்சம் கனகாமரம் கொஞ்சம் கட்டினீங்கன்னா அழகாக இருக்கும். இதுலேயே வந்து மல்லிகைப்பூவும் ரோஜா பூவும் வச்சு கட்டுவாங்க, அது இன்னும் ரொம்ப அழகாக இருக்கும். அதே போல் மல்லிகைப்பூவும் மறிக்கொழுந்து கனகாமரம் மூணும் கலந்து வச்சு கட்டுவாங்க. அது நல்லா வாசமாக நல்லாயிருக்கும், பார்க்கறதுக்குமே அழகாக இருக்கும். மூணு கலராக இருக்கும்போது பார்க்கறதுக்குமே உங்களுக்கு அழகாக இருக்கும்.
நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆளை போட்டுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனுக்கு வரும். Thanks for வாட்சிங்.